காற்றாடி மலை தமிழ்நாட்டில் ஆரல்வாய்மொழி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. நாள்தோறும் அவ்விடத்தை காண செல்பவர்கள் எண்ணற்றோர். அவ்விடத்தில் அப்படி என்னதான் சிறப்பு? கண்டவர் வியக்கும் காட்சிகள், அண்டியவர் அதிசயிக்கும் செய்திகள். ஆம், இரத்த சாட்சியான வேதசாட்சி தேவசகாயம் பிள்ளை தன் உடலை கிறிஸ்துவிற்கு காணிக்கையாகக் கொடுத்த இடம். தேவசகாயம் பிள்ளை வைதீக இந்து குடும்பத்தில் பிறந்தார். சாஸ்திரங்களில் முறைப்படி வளர்க்கப்பட்டார். தனது இருபத்தி எட்டாம் வயதில் அரசு அதிகாரியாக மன்னரால் நியமிக்கப்பட்டார். மன்னரின் தலைமை தளபதியான டினலாய் மூலம் கிறிஸ்துவின் அன்பை பற்றி அறிந்து கொண்டார். அன்று முதல் கிறிஸ்துவின் தொண்டரானார். நான்கு ஆண்டுகளுக்குப் பின்னர் மதம் மாறிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். கிறிஸ்துவை மறுதலிக்கும்படி பலமுறை எச்சரிக்கப்பட்டார். ஆனால் தேவசகாயம் பிள்ளையோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகுவதில்லை என மன உறுதியுடன் காணப்பட்டார். மூன்று ஆண்டுகள் கடும் சித்தரவதைக்குள் தள்ளப்பட்டார். சிறைவாசத்திற்குள் அடைக்கப்பட்டார். எருமை மாட்டின் மீது ஏற்றி ஊர்வலமாகக் கொண்டு போகப்பட்டார். சூறை முள் கொண்டு அடிக்கப்பட்டார். சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளானார். எத்தனையோ கொடுமைகள். ஆனால் தேவசகாயம் பிள்ளை சுவாசத்தை அவைகளால் அசைக்க முடியவில்லை. இறுதியில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதினான்கில் போர் வீரர்களின் குண்டுகளுக்கு பலியாகி பலரின் விசுவாசத்தை உயிர் பெறச் செய்தார். இன்றும் காற்றாடி மலை அவர் புகழை அனைவருக்கும் பறைசாற்றுகின்றது. அன்பரே, இவ்வுலக வாழ்வுக்குப் பின்பும் இயேசுவுக்குச் சாட்சி பகர உம்மால் முடியுமா? இயேசுவின் மேல் கொண்ட உன்னதமான நம்பிக்கையின் வீரனாக அவருக்காக மடிய நான் தயார். மேலும் இதேபோல் மாமனிதர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள சீல் ஆஃப் லவ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. தேவனுக்கே மகிமை.